இந்த எக்ஸாம் டயத்துல மாணவ மாணவிகளை பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கு பக்கு பக்குன்னு படிப்பானுங்க. அதாவது நியூட்டனு, ஐன்ஸ்டீனு, ராமானுஜம் கூட தோத்து போயிடுவாரு. அந்த அளவுக்கு அதிவேகமா அந்த மாணவர்கள் படிப்பாங்க. படிச்சுட்டு எப்படியோ நம்ம தேர்வுல தேர்ச்சி ஆயிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தோடு அப்படி நடந்து வரும்போது அவளோட தோழி அப்படி மறைச்சு, ஏ என்ன நீ எல்லாரையும் படிச்சுட்டியா அடி எல்லாமே அப்படின்னு சொல்லி கேட்பா. ஹம் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவா. என்ன நடி படிச்ச? நான் இது இதெல்லாம் படிச்சிருக்கேன் அப்படின்னு அவ சொல்லுவா. அதுக்கு அவ சொல்லுவா, ஏ இதெல்லாம் வரவே வராத முடி, எழிலரசி தான் சொன்னா அப்படின்னு சொன்ன அடுத்த நொடியே அச்சத்துல இவ எண்ணத்துல இருக்கிற மிச்சமும் மறந்து போயிடும். தேர்வு பெல்லு அடிக்கும், அறை கண்காணிப்பறை அழைப்பாரு, விறுவிறுன்னு இவ உள்ளேக்க போவா, வினாத்தாள பாப்பா, வினாத்தாளுக்குள்ள இவள் படித்த அதே வினா வந்திருக்கும். ஆனா பதில் மட்டும் என்ன செஞ்சிருக்கும், மறந்து போயிருக்கும். மாணவர்களே, அடுத்தவர்களின் எதிர்மறையான எண்ணத்திற்கு இடம் அளிக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மாணவ செல்வங்களே, நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு நடந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல எழுந்து ஓடு ராஜா. ஹே மாணவர்களே, அச்சம் தவிர் உச்சமே உங்களின் உயிர். நன்றி, வணக்கம்.